ஏண்டா இப்படி ஒவ்வொரு வனமாக பன்னிரண்டு வனத்தும் தேடி பார்த்து விட்டோம்.
ஆ ஆமா. ஆமா.
பஞ்சபலாதிபதிகள் பாண்டவரை காணவில்லை.
ஆமா.
பாண்டவர் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
ஆமா.
இனிமேல் இங்கு நமக்கு எதிரியே கிடையாது.
ஆமா.
நாமதான் வடிகடா எண்பத்தாறு தேசத்துக்கு அரசன்.
ஆ ஆ ஆ ஆமா.
டேய், இனிமேல் அரண்மனைக்கு போகணும் இல்லையா?
ஆமா.
போகலாமா?
போலாம்.
போடா போகலாம். ஏ வந்தவங்க அவளை பார்க்கணும்.
ஆமா, பாருங்க.
எங்கடா என் பான்மதி பாருங்க சீக்கிரம்.
இந்த பார்த்துட்டு வருங்க.
ஆ.
அம்மா வாமா.
தண்ணிமார்களா,
ஆமா தானே.
என்னடி தெய்வம் புருஷன் மாலை போறாள் என்று கொடுத்து சொல்லி போறாளே.
ஐயோ, அடி எனக்கு தேடி கல் ரெண்டு கண்ணு சாமி, இது தேவையா ஒரு பெண்ணு. எனக்கு நம்ம தேருக்கு கீழாலே என்ன தேடியா ராஜ பண்ண உனக்கு விட்ட தேடி நான் தேலா துடிக்கிறியா ஒரு தேவையா வருவையா?
மறைக்காத, இதை மறைக்காத.
என்ன நம்மள அடிக்க சொல்றாங்க?
என்ன தேடியா
நீ போய் சேர்ந்தாடி போ.
ஏங்க என் புருஷன் குத்துக்கலாட்டம் இருக்கிறான், நான் போய் எதுக்கு அடிக்கிறேன்?
சாமி, நான் இடிக்குது இருந்தேன். என் தலையில செம்மான எனக்கு வந்த புண்ணியம் நம்ம நாட்டில் இன்னைக்கு தப்பா தேடிக்குது ஐயா.
நான் எதுக்கு அடிக்கணும்? என் புருஷன் குத்துக்கலாட்டம் இருக்கிறான். அவர் அந்த தேவடியா புருஷனே இல்லை, ஆள்றாரு.
ஏய், சேனாதிபதி அவர்களே பாருங்களா. ஏண்டா என்னடா இங்க பார்த்தா என் குரலை
ஆ
சாமி வந்து விட்டீரா சாமி?
கூட்டமாய் ஏ வான்மதி, எவ்வளவு பிரமாதம்! என்ன அழுவுற?
சாமி நீ சாகவில்லைங்களா?
என்ன சோகமாக இருக்குங்க? ஓ, கணவன் காட்டுக்கு சென்றவர்கள் வீட்டுக்கு வரக்கூடாது. இப்படிதான் நீ என்ன வழி அனுப்பி என்ன இப்படி கேட்கிற?
சாமி, ஆரோ ஒரு மலைஜாதி குரத்தையாகப்பட்டவன் இங்கு வந்து பின்னாடி நடப்பது என்ன நடப்பது, முன்கூட்டி என்ன நடந்தது, இதையெல்லாம் ஆதி உணிந்தமா சொன்னார் சுவாமி.
ஓ வான்மதி, ஒரு மலை குறைச்சி வந்து நான் காட்டுக்கு சென்ற நேரத்தில் அரமனையிலே குறி உரைத்தாளா?
ஆமா ஆமா சாமி, அண்ணவளை வரவழைக்கிறேன், நீ ஏன் அவளை கேட்டுக்க?
என்னடி குறி சொன்னாய்? அப்படியா?
ஆமா
கூட்டிட்டு வா வாங்கலாம். சரி,
குரத்தி,
அரே சாமியா,
ஆடியம்மா குரத்தி.
கண்ணங்காரி தகலி கட்டலகே தகலி அண்ணன் போட்டாலடி ஏசல்லம்மா சொன்ன போல கேட்டாலடி.
எவ்வளவு அந்த குறைச்சி
ஆமா
ஏய் என்னென்னமோ பண்ற?
கண்ணங்காரி தகலி கட்டலகே தகலி அண்ணன் போட்டாலடி ஏசல்லம்மா சொன்ன போல கேட்டாலடி.
சாமி, இங்க பாரு, என் வீட்டுக்காரர் வந்துட்டாரு. ஏய்
ஏய் குற மாதிரி.
சாமி, இங்க பாருங்க, நீ ஆளு இல்ல வேலையில இவத்தாங்க அத்தனையும் சொன்னப்ப இவத்தான்.
ஓ, அரண்மனையில வந்து குறி உரைத்தவர் இதெல்லாம் நல்லதே சொன்னாலா?
அவளை நன்றாக கேளுங்க.
அரே சாமி கூப்பிடுது, அரே கூப்பிடுது,
நல்லதா பாகம் கொடுக்கவில்லை என்றா
குற மாதிரி.
அரே நம்ம கோல் நாள் தெரியுது.
டேய், யாரு என்ன குடும்பத்தை கெடுத்துட்டு போயிடும் கோடாளி மூச்சி போடி அந்த பக்கம்.
நீயா பாருங்க.
ஆறை நீ குறை.
சாமி நம்ம குடிச்சே பரப்ப தெரியும்.
டேய், நீ யாரை குறைத்தி என்ன குழந்தை கூப்பிடுறத?
அதனால
எனக்கு நீ சொன்ன குறி எங்க எங்க நான் கேட்க வேண்டும்.
நினைத்த கூறி நான் ஊருப்பேன் ராஜ மன்னன் உந்தன் பேரு துரிய மன்னே ராஜ மன்னன்
ஆமாங்க.
நெல்லிதான் தான் படைப்பேன் ராஜ மன்னன். ஐயா நினைத்த குறி நான் உரைப்பேன் ராஜ மன்னன்.
ஆஹா.
ஆனால் மன்னா, நெல்லிதான் தான் படைப்பேன் நினைத்த குறி நான் உரைப்பேன்.
ஆஹா.
முன்பேர் அஸ்தாபுரத்து வேந்த துரியமன்னனாகும். தந்தையார் திருநாட்டி மகாராஜன், தாயார் காந்தாரி, நூத்தி ஒரு முடி மன்னர்களாகும்.
ஓ,
பங்கு வகையாரி வாழ்ந்தவர் பாதினாறு தயாதி வாழ்ந்தவர் ஐந்து பேர் தர்மர், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவர் ஐவர் ராஜாக்களாகும்.
ஆஹா, எனக்கு எதிரி.
ஆமா, ஐவர் ராஜாக்களுக்கும் அரக்குமா மாலையிட்டு ஐவரும் கொள்ளை நினைத்தாய்.
சரி. ஏ ஏ
குளிக்கும் தண்ணீரை கூர்வசி நாட்டினாய்.
ஓ
படுக்கும் ஆயுத மாம்பழம் ஓட்டு வைத்தது உண்மை.
ஏ
உண்ணுகிற சாதத்தை விஷம் என்று கலந்த கலந்து உண்மை.
ஆ
அரக்கமா மாலையிட்டு ஐவரை கொள்ளை நினைத்தது உண்மை.
ஏ
ஆயன் கிருபையால் ஐவரும் தப்பி பிழைத்தார்கள்.
ஓ
பூநூல் கல்யாணம் என்று சொல்லி பாண்டவர் வளர்த்தது உண்மை.
பாண்டவர் சாவலி என்ன
ஆமா.
சூதால் பகடியாடி நாடு நகரம் நலனுக்கு ஒரு செங்கோல் பறித்தது உண்மை.
ஆ.
உண்மை.
உண்மை.
ஏய், எப்படா இவனுக்கு நல்லா தெரியும்?
ஆமாங்க. அதானுங்க.
வரும்போது வழியில கேட்டிருப்பாளா?
அதான் உண்மைதான்.
பாப்போம் பாப்போம்.
அதான் பாப்பலாம்.
ஓராண்டு விழித்து வந்தால் பன்னெண்டாண்டு ஓராண்டு விழித்து வந்தால் பங்குள் வர நாடு தெரிந்து சொன்னது உண்மை.
ஆ. ஆ. ஆமா.
அப்படி கொடுக்கலாம்.
ஆ.
பத்து எட்டு பத்து திங்கள் கழித்த உடனே பாண்டவர் பங்கு கேட்க வரப்போறாங்க.
ஆமா. ஆமா.
ஆமா, பத்து எட்டு நாள் பார்வோல் சண்டை நடக்கும்.
ஆ.
எட்டு லட்சத்தி எண்பத்தி நான்கு நூறு ஆயிரம் சதுர சதுர மைல் கொண்ட குருட்சேத்திர கீடக பூமியிலே சமர்களம் நடக்கும்.
ஆமா. ஆ. ஆமா.
பீமன் கதாய்த்தன் உன் வரத்துறை முறியும்.
ஆ.
பத்து இருபது கூந்தலை முடிப்பது உண்மை.
ஏ குரத்தி, டேய், இதெல்லாம் எப்படா தெரியும்?
ஆமாங்க.
நடந்தது அனைத்தும் உண்மையை நன்றாக கூறுகிறாய்.
ஆமாங்க.
ஏய், அப்ப இது குறைச்சி வரும்போது ஏதோ கேட்டிருப்பாளா?
நல்லா உண்மையை சொல்றாங்க. ஆமாங்க.
யாரோ அக்கம் பக்கம் சொல்லி நம்மகிட்ட வந்து குறி சொல்றாளா?
அதாங்க.
எனக்கு ஒரு சந்தேகம்.
அதான் சந்தேகம்.
இப்படி நடந்த உண்மையெல்லாம் சொல்வது இந்த குரத்துக்கு எப்படி தெரியும்?
ஆமா.
இவ யார் என்று எனக்கு மன சந்தேகம்.
எப்படி தெரியும்? ஆமா, என்ன சந்தேகம்?
ஏய், அவளை நான் மனசு சோதிக்கணும்.
ஆமா. ஆமா.
நில்றா அந்த மரம். ஏ குரமாது, இங்க வா. உனக்கு சொன்ன குறிக்கு கூலி வேணும்னால் அப்படியே ஒரு ஒரு சுத்து நடந்து வா பாக்குறேன். டேய் டேய் மந்திரியாரே, வாடாங்க.
ஆ மகாராஜா.
ஏண்டா இவளை பார்த்தா மன குரத்தையாக தெரியவில்லை, பட்டுச்செடிக்கு பாஞ்சாலி போல தெரிகிறது.
ஆமாங்க. ஆமாங்க. அது குறைச்சா தெரியல. ஆமா.
இவளை விடக்கூடாது.
அது விடக்கூடாது.
ஏய், இவளை என்ன செய்ய வேண்டும்? நமது சிறையில போட வேண்டும்.
ஆமா, சிறையில் போட்டு வச்சிடலாம்.
குறவனா இருந்தால் குரத்தை தேடி வருவான்.
ஆமா. ஆமா, குறை வந்தா தேடி வருவாங்க.
அல்லது இவ இவ ஏதாவது சந்தேகமா அவன் நடையுடைய பார்த்தால் பட்டுச்சேரிக்கு பாஞ்சாலி போல தெரிகிறது.
ஆமா.
இப்படி பாஞ்சாலி இருந்தால் பாண்டவர்கள் வருவார்கள்.
ஆமா.
அப்ப வந்தால் கண்டால் இன்னும் மனிதன் ஓட்ட வேண்டும்.
ஆமா.
போடுறா அவளை சிறையில்.
போடலாங்க.
அப்பொழுது அப்பொழுது துரியோதனன் இவ பாஞ்சாலி தவிர வேற யாருமே இல்ல. பார்த்ததை பார்த்து போல் கண்டதை கண்டது போல் சொல்லுகிறாளே, இவளை சிறையில் வைத்தா அர்ஜுனனா இருந்தா சிறை துரோகம் தேடி வருவான்.
ஆமா. ஆ. ஆமா.
அப்ப மீண்டும் ரெண்டாண்டு ஓட்டலாம், இல்லை என்ற கொரோனா இருந்தா கொரோனா வருவான் அப்படின்னு திரௌபதியை சிறையில் வைக்கிறாங்க.
ஆமா. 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 ஆமா.
அப்ப துரியோதனன் சிறையில் வைக்கும் போது திரௌபதி ஸ்ரீ வந்த நாராயணமூர்த்தி பகவான் ஆகிய அண்ணனை நினைத்து புலம்புகிறாள்.
ஆ. ஆ. ஆமா.
ஐயோ, நான் என்ன செய்தி ஐயோ நானும் பாவி நகானு சாமி மாயவா. ஐயோ பச்சை தீரி பெரியாரே மாயவா பரந்தாமா சுவாமி பக்கத்தோடு அறிவாரு சாமி என் மாயவா. ஐயோ நீங்க நெஞ்சமலூதி மாயவா அண்ணா அண்ணா நீங்க நிலவத்தாடி எனக்கு மாறலையா மாயவா. ஐயோ நந்தி முரு அம்மா தன்னையாளு ஐயோ அண்ணா அறுபத்தோடி என் சாமி வேசனே மாயவா. ஐயோ பாவி நல்லா அவசரையும் வைத்தாய் இந்த பத்தினியால் மாயவா என்ன செய்வேன் மாயவா.
நாம் பட்ட துன்பம் இன்னும் மீளவில்லையே. பாவியாகி அஸ்தாபனத்தை வேந்தன் சிறையில் வைத்து விட்டானே. காமிகா வனத்தை ஓராண்டு எப்படி காலம் கழிப்பது? நான் கணவரோடு எப்படி சேர்ந்து வாழ்வது? வஞ்சகனாக துரியன் சிறையில் வைத்து விட்டானே. சிறை மீட்டு நான் காமிகா அவனை எப்படி செல்வேன் தெய்வமே? அன்று துயில் அளித்தது போல் எனக்கு இப்பொழுதும் காத்து ரட்சிப்பாய் பரந்தாமா. கருவண்டாக காட்சி அளிப்பேன் தங்கையை, பயப்பட வேண்டாம் சொன்னாயே. எனக்கு சிறையில் வைத்த சிறையில் வைத்து விட்டால் நான் என்ன செய்வேன் மாயவா அண்ணா அப்படி என்று சொல்லி திரௌபதி அம்மன் கண்ணீரை விட்டு சிறையிலே அழுகிறாள் பகவானை நினைத்து. அப்ப பகவான் பார்க்கிறாள், வஞ்சகனாய் துரியன் தங்கையாகிய திரௌபதியை சிறை வைத்து விட்டான் துரிய மன்னன். திரௌபதியை சிறை மீட்க வேண்டும். ஓராண்டு காமிகாவனத்திலே சென்றல் வைத்து ஓராண்டு காலம் கழிக்க வேண்டும் சொல்லி அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, உனது தேவி என் தங்கை சிறை வைத்து விட்டான். இப்பொழுது கள்ள குறவனாக வேடம் தரித்து டெல்லி அஸ்தாவரம் சென்று குறி உரைத்து திரௌபதியை சிறை மீட்டு வா என்று சொல்ல, ஆனாலே அழகவண்ணன் அர்ஜுனன் குறை வேடம் எடுத்து வருகிறார். அவரால் மற்றவருக்கு முடியல.